வணக்கம் நண்பர்களே. உங்களுக்கு லக்னத்தில் 7ஆம் இடத்துல sanibagavan இருந்தால் உங்களுக்கு வர வாழ்க்கை துணை நான் சொல்கிற அமைப்பில் தான் இருப்பாங்க. நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் sanibagavan இருந்தாலும் சரி, அந்த லக்னத்திலே sanibagavan இருந்து 7ஆம் இடத்தை பார்த்தாலும் சரி, நான் மேல் சொல்கிற அமைப்பில் தான் உங்களுக்கு வாழ்க்கை துணை அமையும். ஏற்கனவே திருமணம் ஆனவர்களுக்கும் நான் சொன்ன அமைப்பில் தான் வாழ்க்கை துணை அமைஞ்சிருக்கும். அது ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கு, பெண்களாக இருந்தால் ஆணுக்கு. அதாவது உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல sanibagavan இருந்தால் அல்லது 7ஆம் இடத்துல sanibagavan லக்னத்திலிருந்து பார்த்தால் உங்களுக்கும் உங்களுக்கு வர்ற வாழ்க்கை துணைக்கும் ஜாதி, வயசு, அழகு இதில் ஏதாவது ஒரு வித்தியாசம் இருக்கும். ஒன்று ஜாதி வேறையாக இருக்கும், இல்லை வயசில் வித்தியாசம். அதாவது உங்களை விட உங்கள் வாழ்க்கை துணை 5 வயசு 5 வயசு கீழே இளமையாக, அதாவது 6, 7, 8, 10 வயசு வரைக்கும் இளமையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 6 மாதம் 1 வருஷம் மூப்பாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்படியும் இல்லைன்னா அழகில் வித்தியாசப்படும். ஆக மொத்தம் ஜாதி, வயசு, அழகு இது மூணுத்தில் ஏதாவது ஒரு விஷயம் வித்தியாசம் இருக்கும் உங்களுக்கும் உங்களுக்கு வர்ற மனைவிக்கும். நன்றி, வணக்கம்.